SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை நல்லவற்றுக்கு நேரம் ஒதுக்கு. ஒரு செல்வந்தனுக்கு அன்னைக்கு மரணத்துக்கான நாள் குறிக்கப்பட்டிருந்தது. அவனது உயிரை கவர்ந்து வர யமதர்மன் அங்க வந்திருந்தார். செல்வந்தன் வழக்கம் போல காலையில படுக்கையிலிருந்து எழுந்தான். எழுந்த போதே அவனுக்கு எதிரே கையில பாசக்கயிற்றோட யமதர்மன் நின்று கொண்டிருப்பதை பார்த்து திடுக்கிட்டான். யார் நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். நான் யமதர்மன் அப்படின்னு சொன்னாரு அவரு. இன்றோடு உன்னோட ஆயுள் முடிகிறது, புறப்படு என்னோடு அப்படின்னு அவர் சொன்னாரு. நான் சாவதற்கு தயாரா இல்லை, எனக்கு இன்னும் கடமைகள் நிறைய பாக்கி இருக்கு அப்படின்னு அவன் சொன்னான். நீ போயிட்டு சில காலம் கழித்து வாயேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டான். அது முடியாது, நீ கிளம்பு என்னோடு அப்படின்னு சொன்னாரு யமதர்மன். செல்வந்தனுக்கு இந்த முறை சற்று கோபம் வந்தது. நான் யார் தெரியுமா, இந்த நாட்டிலேயே பெரிய பணக்காரர்ல ஒருத்தன் அப்படின்னு அந்த பணக்காரன் சொன்னான். அனைவரையும் நான் அறிவது போலவே நீ யார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், உன் வரலாறு என்ன அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, கிளம்பு அப்படின்னு சொன்னாரு யமன். என்னுடைய சொத்து மதிப்புல ஒரு 10% தரேன், அதுவே 50 கோடி பெறும். எதுவுமே நடக்காத மாதிரி போயிடு, அட்லீஸ்ட் ஒரு மாசம் கழிச்சியாவது வாயேன் அப்படின்னு சொன்னான் அவன். நான் அதை வைத்துக்கொண்டு என்ன செய்யறது, நீ உடனே கிளம்புறியா, உன்னை கட்டி இழுத்துட்டு போகவா அப்படின்னு யமன் சொன்னாரு. அடுத்தது சில நிமிடங்கள்ல தன்னுடைய நேரத்தை நீட்டிப்பதற்கான பேச்சுவார்த்தையில அந்த யமதர்மனுடன் மும்முரமாக இறங்கினான். ஒரு மாதம் அப்படிங்கிறத ஒரு வாரம் ஆக்கினான். சொத்துல பாதியை தருவதாக சொன்னான். கடைசியில சொத்தில் முக்கால் பங்கு தருவதாக ஒரு நாள் அவகாசம் கொடுக்கும்படியும் கேட்டான். ஆனா யமதர்மன் எதுக்குமே மசியவே இல்லை. இறுதியில தன்னால யமதர்மனை படிய வைக்க முடியாது அப்படின்னு புரிந்து கொண்டான் அந்த கோடீஸ்வரன். தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு, சரி இறுதியாக இதையாவது செய்ய, என்னுடைய சொத்து முழுவதையுமே கிட்டத்தட்ட பல நூறு கோடிக்கு மேல மதிப்பு இருக்கு, அத்தனையுமே உனக்கு எழுதி தர்றேன், எனக்கு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அவகாசம் கொடு அப்படின்னு கேட்டான் அந்த பணக்காரன். என்னோட பெற்றோரையும் மனைவியையும் குழந்தையும் அழைத்து நான் அவர்களை பிரிய போவதாகவும் நான் அவர்கள்கிட்ட மிகவும் நேசிப்பதாகவும் சொல்லணும். இதுவரை நான் அவங்க கிட்ட என் அன்பை சொன்னதே இல்லை. அப்புறம் நான் என் வாழ்க்கையில மிகவும் காயப்படுத்திய 2 பேர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும். எனக்கு தேவையானதெல்லாம் 5 நிமிடம் மட்டும்தான், இதையாவது செய்ய ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மன் கிட்ட அந்த கோடீஸ்வரன் கெஞ்சி கேட்டான். நான் ஒன்னே ஒன்று தான் கேட்குறேன் அப்படின்னு அவர் சொன்னார். இந்த பல நூறு கோடி மதிப்புள்ள சொத்தை சம்பாதிக்க உனக்கு எத்தனை காலம் பிடிச்சது அப்படின்னு யமன் கேட்டாரு. 30 வருஷம் நண்பா, 30 வருஷம். ஜஸ்ட் 5 நிமிஷத்துல 30 வருஷமா நான் சம்பாதிச்ச சொத்தை தரேன்னு சொல்றேன். இது ரொம்ப பெரிய டீல். பேசாம வாங்கி கொண்டா உன்னோட வாழ்க்கையில இனி நீ ஒரு நாள் கூட வேலையே செய்ய வேண்டாம், 10 தலைமுறைக்கு உட்கார்ந்தே சாப்பிடலாம் அப்படின்னு அந்த கோடீஸ்வரன் சொன்னான். அதுக்கு யமன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, எனக்கு உண்மையிலேயே இந்த மனுஷங்களை புரிஞ்சிக்கவே முடியல. 30 வருஷமா நீங்க பாடுபட்டு சம்பாதிச்சதை 5 நிமிஷத்துக்காக தரேன்னு சொன்னேன். வாழும்போது ஏன் இந்த ஒவ்வொரு நிமிஷத்தோட மதிப்பையும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க?
முடிவு வரும்போது தான் நேரத்தோட அருமை உங்களுக்கு தெரியுமா? நேரத்தை நீங்க உண்மையிலேயே எப்படி மதிப்பிடுறீங்க? உங்களோட முக்கியத்துவம், அதாவது ப்ரையாரிட்டிஸ் எல்லாம் என்ன? வாழும்போது ஏன் இப்போ சொன்னதெல்லாம் செய்யவே இல்லை? யார் எத்தனை கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் அழுது புரண்டாலும் ஒருத்தருக்கு விதிக்கப்பட்டுள்ள நேரத்தை தவிர ஒரு வினாடி கூட உயிரோட இருக்க முடியாது என்று சிரித்து கொண்டே அந்த பாசக்கயிறை அவன் மேல வீசி எறிஞ்சாரு. அடுத்த ஒரு நொடியில அவனோட உயிர் அவரோட பாசக்கயிறுல அவர் கையில வந்து சேர்ந்தது. அடுத்த சில நொடிகள்ல செல்வந்தனின் உயிர் அவனை விட்டு பிரிந்தது. யமதர்மனும் எடுத்து சென்றார். அவனுடைய பல நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களால கடைசியில அவன் செய்ய விரும்பிய செயலை ஜஸ்ட் லைக் that ஒரு 5 நிமிஷங்கள் கூட அவனால அதை வாங்க முடியல. நேரத்தை ஒருபோதும் வீணடிக்காதீங்க. வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் மதிப்பை உணருங்க. உங்க குடும்பத்தார் உட்பட அனைவரையுமே நேசிங்க. நல்லவற்றுக்கு நேரத்தை கண்டிப்பா ஒதுக்குங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.